Hi all, welcome back to my channel. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ரொம்ப ருசியான அம்மா வச்ச மீன் குழம்பு எப்படி செய்யணும்னா பார்க்க போகிறோம். இதுக்கு 1.5 கிலோ அளவுள்ள ஷீலா மீனை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி தனியாக வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 பெரிய லெமன் சைஸ் அளவு கருப்பு புளி எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் 4 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதோட ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. நான்லாம் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன், அம்மாலாம் கொஞ்சம் நல்லா திக்காக வைப்பாங்க. இப்போ கரைச்சி வச்சுருங்க. மீன் குழம்புக்கு எப்போதுமே நாங்கள் வந்து கருப்பு புளி தான் போடுவோம். கருப்பு புளினா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புளி. நம்ம வீட்டில் புளி காய்க்கிறதுனால தனியாக வந்து அந்த பழைய புளின்னு வச்சுப்பாங்க. அது மீன் குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட 2 பழுத்த தக்காளியை அந்த நடுவில் உள்ள காம்பை எடுத்துகிட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுருங்க. இது வந்து தக்காளி கட் பண்ணி போடுறத விட கரைச்சி போடுறது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் சீரகமும் 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயமும் போட்டுருங்க. அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுருங்க. அம்மா வந்து மீன் குழம்புக்கு வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டாங்க, நான் அம்மா ஸ்டைலே தான் செய்கிறேன். இப்போ வந்து கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க மீன் குழம்பு வந்து இதில் ஊற்றிடுங்க. இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். எப்போதுமே குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீனை வந்து போடுங்க. மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தாலும் நீங்கள் உடனே மீனை போட்டிங்கன்னா அது வந்து உடஞ்சிரும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இதில் கையிலேயே வந்து நீங்கள் எடுத்து போட்டுருங்க. இது வந்து இதுக்கப்புறம் நம்ம மீனெல்லாம் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சிச்சுனாவே போதும். அந்த குழம்பு கொதிப்புலேயே வந்து மீன் நல்லா வெந்துடும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சாலுமே அந்த சூட்லேயே வந்து மீன் நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. அவ்வளோதான், மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்கிற மெத்தடுக்கும் இதுக்கும் வந்து சுத்தமாக வேறு மாதிரியே இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.